IBC தமிழ் சிறப்பு நீர்லைக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன் நம்மோடு தற்போது பாஜக வழக்கறிஞர் அஸ்வதாமன் நம்மிடையே இணைந்திருக்கிறார் வணக்கம் அஸ்வதாமன் அஸ்வதாமன் லைன்ல இருக்கீங்களா இருக்கேன் என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிங்க போல இருக்கே வார்த்தைகள் அளந்து பேசுங்க வேறதா அசிங்கமா வாயில வந்துடும் மீடியா எல்லாம் பார்க்க மாட்டேன் அசிங்கமா பேசிருவேன் பதினேழு லட்சம் வாக்குகள் வந்து இல்ல சேனல் நடத்துறீங்களா வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியான்னு கேக்குறேன் என்ன பேச்சு இது இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன் மன்னிப்பு கேளுங்க அடுத்து அடுத்த வாரத்தை பேசுங்க இல்ல நான் கேட்டது என்னன்னா மன்னிப்பு கேளுங்க இல்லன்னா நானே பர்சனலா வழக்கு போடுவேன் உங்க சேனல ரோட்டுக்கு சரி ஓகே ரைட் வார்த்தையே திரும்ப பெற்றறேன் மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை பேசுங்க நீங்க மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை பேசுங்க நான் உங்க சேனலுக்கு இப்ப இன்டர்வியூ கொடுக்க நிக்கல நீங்க தான் அரை மணி நேரமா ஏட்ட கேட்டிங்க ஒரு மணி நேரமா நீங்க தான் கெஞ்சறீங்க என்ன பேச்சு இது என்ன சரி சார் தவறா தவறா தவறான வார்த்தை தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டேன் மன்னிப்பு உங்களுக்கு தவறு யாரும் கேக்குறேன் நடக்கிறதே இல்ல வார்த்தைய திரும்பற மன்னிப்பு நான் சொல்லிட்டேன் அடுத்து வாங்க